3/2 பெரும்பான்மை வாக்குகளை பெற்றுக்கொண்டு 20வது சீர்திருத்த சட்டத்தையும் இந்த நாட்டிலே அவர் கொண்டு வந்து அதை அமுல்படுத்தி இந்த நாட்டிலே சர்வாதிகார ஜனாதிபதியாக திரு கோட்டாபாயா அவர்கள் அன்று திகழ்ந்தார். ஆனால் அவருடைய ஆட்சி அந்த 2 வருடங்களுக்கு கூட அவரால் கொண்டு செல்ல முடியவில்லை என்பதுதான் உண்மை. ஆகவே அந்த ஆட்சி 2 வருடங்களுக்கு இல்லாமல் போனதற்கு காரணம் அவருக்கு வாக்களித்த மக்கள், இந்த நாட்டிலே இளைஞர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவரை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆகவே அதற்கு பிறகு அந்த ஆட்சியிலே உட்கார்ந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டினுடைய அவசர கால ஜனாதிபதியாக தான் அவர் வந்தார். அவரை யாரும் மக்களால் தெரிவு செய்யப்படவில்லை. அவருடைய வரவு இந்த நாட்டில் அவர் வந்து இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் வந்த பிறகுதான் எல்லாம் கியூ ஒழிந்தது, நாட்டில் சர்வசாதாரணமா பொருட்கள் கிடைக்கின்றது எல்லாம் சொல்லி வருகின்றார். ஆகவே என்னை பொறுத்தவரை ஒரு வார்த்தை நான் அவர் சொல்ல விரும்புகின்றேன். நேற்று ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்திலே வைத்து சொன்ன ஒரு விஷயம்தான், கேஸ் சிலிண்டருக்கு வாக்களிக்காவிட்டால் யாழ்ப்பாணத்துக்கு கேஸும் இல்லை, யாழ்ப்பாணமும் இல்லை. மிஸ்டர் சுமந்திரன், நீங்க என்ன 5 நாளைக்கு தான் இங்க இருக்க முடியும், ஏன்னா யாழ்ப்பாணம் இருக்க முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்கிறார். அவர் அப்படிதான் சொல்லியிருக்காரு. கேஸ் சிலிண்டர் கிட்ட ඡන්ද දැම්ම නැත්තම් ගෑසුත් නෑ යාපනයේත් නෑ. ஆகவே அந்த அவருடைய வார்த்தை என்பது ஒரு பாதகமான வார்த்தையாக இங்கு நாங்கள் கணிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது எனக்கு ஓட்டு போடுவேன், இல்லைன்னா அவங்களை இல்லாம ஆக்கிடுவேன், அதான் அவருடைய கதை. ஆகவே அப்படியான ஒரு ஜனாதிபதிக்கு வாக்களிக்க போறீங்களா? வடகிழக்கு மக்கள், முஸ்லிம் மக்கள், மலையகத்து மக்கள் எல்லாரையும் ஒன்றிணைத்துக் கொண்டு ஒரு நாட்டினுடைய எதிர்காலத்திலே எல்லாரையும் சமமாக பார்க்கக்கூடிய இனவாதமற்ற ஒரு ஜனாதிபதியை நாங்கள் தேர்ந்தெடுக்க போகின்றோமா என்பதை நீங்கள் தெரிவு செய்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே அப்படி பார்க்க போனால் இன்று இனவாதமற்ற ஒரு தலைவராக நாங்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அவருடைய இந்த ஆட்சியிலே, அவருடைய மலரப்போகின்ற நல்லாட்சியிலே, 22ஆம் தேதி நல்லாட்சியிலே வடகிழக்கு மக்களுடைய பங்கு இருக்க வேண்டும். அதற்காகத்தான் நான் நினைக்கின்றேன், இன்று இலங்கை தமிழரசு கட்சி திரு சுமந்திரன் உட்பட அந்த குழுவினர் இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிப்பதற்கான எடுத்த நடவடிக்கைக்கு தமிழ் முற்போக்கு கூட்டணி என்ற அடிப்படையிலும் மலையக மக்கள் முன்னணி என்ற அடிப்படையிலும் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லி அவருடைய வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.